கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சமீபத்தில் ஒரு பத்திரிகையில் ஒரு மருத்துவர் ஒருவர் எழுதியிருந்த ஒரு வார்த்தையை படிக்க நேரிட்டது. அவர் மிக அருமையாய் எழுதியிருந்த ஒரு வார்த்தை, நான் இன்று மருத்துவனாய் இருக்கிறேன் என்றால் அதற்கு முக்கிய காரணம் என்னுடைய சகோதரன். எனக்கு உடன் பிறந்த சகோதரன் சிறு வயதிலே ஒரு குறிப்பிட்ட பலகீனத்தினால் மூளை வளர்ச்சி குன்றி வாழ்வே கேள்விக்குறியான ஒரு நிலையில் மாறினது. என்னுடைய தகப்பனார் ஓடாத இடமில்லை. ஒவ்வொரு மருத்துவர்களாய் தேடி தேடி சென்று அவனுக்கு வைத்தியம் பார்த்தார்கள். அவனுக்கு வைத்தியம் பார்த்து பார்த்தே எங்கள் கரங்களில் இருந்த காசெல்லாம் கரைந்து போனது. இருந்த சொத்துக்களை விற்று என் சகோதரனுக்கு வைத்தியம் பார்த்தார்கள். கடைசி நிலைமையில் நாங்கள் மிகுந்த ஏழ்மையான ஒரு நிலையில் தள்ளப்பட்டோம். என்னுடைய சகோதரனுக்கு 22 வயதான பொழுது நான் 12ஆம் வகுப்பு முடித்தேன். அந்த நேரத்தில் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். என்னுடைய சகோதரனுக்கு மருத்துவம் பார்ப்பதை விட நானே மருத்துவராகி அவனை சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு படிக்க ஆரம்பித்தேன். ஏழ்மை நிலையில் தள்ளப்பட்ட என்னுடைய குடும்பம் எனக்கான தேவைகளை சந்திக்க முடியாமல் திணற நான் முடிந்த அளவு நன்றாய் படித்து முதலிடத்தில் வந்து மருத்துவத்துறையில் கல்வி கற்க ஆரம்பித்தேன். பலரும் எனக்கு உதவி செய்தார்கள். இன்று ஒரு நல்ல மருத்துவராய் இருக்கிறேன். என் சகோதரனுக்கான மருத்துவ செலவை நானே கவனித்துக் கொள்கிறேன். அவனை நானே பராமரித்துக் கொண்டிருக்கிறேன். இன்று நான் மருத்துவர் ஆவதற்கு காரணம் என்னுடைய சகோதரனுடைய இயலாமை மற்றும் பலகீனமே காரணம் என்று அந்த மருத்துவர் சொல்லியிருந்தார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளை நான் ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நம்மோடு கூட இருக்கிற நம்முடைய சகோதரர்களுடைய பலகீனத்தை நாம் கவனிக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய நாள் சற்று விசேஷமான நாள். இளம் மருத்துவர்கள் நாள் என்று இந்த நாள் சொல்லப்படுகிறது. மருத்துவத்துறையில் கொடிகட்டி பறக்கிற பலர் இருக்கிறார்கள். மருத்துவத்துறையின் வழியாய் ஆதாயம் தேடுகிற பலர் இருக்கிறார்கள். மருந்துகளை விற்று காசாக்கி மற்றவர்களை ஏழ்மை நிலையில் தள்ளி தான் மட்டும் பெரியவர்களாய் மாற வேண்டும் என்று நினைக்கிற மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மருத்துவர்கள் நடுவிலும் மக்களுக்காய் சேவை செய்து வாழுகின்ற மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இந்த நாளிலே இளம் மருத்துவர்கள் தினம் என்ற இந்த நாளை நான் உங்களை வாழ்த்துகிறேன். அனைத்து மருத்துவர்களையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்வு என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஆசீர்வாதம். ஏனென்றால் இயேசுநாதர் இந்த உலகத்தில் நன்மை செய்தவராய் சுற்றித் திரிந்தார். வியாதியஸ்தர்களை குணமாக்கினார், பலகீனத்தோடு இருந்தவர்களுக்கு உதவி செய்தார். பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தார். தொழு நோயாளிகளுக்கு அவர்கள் குணப்படுத்தினார். இப்படி எல்லா நிலையிலும் நன்மை செய்த ஆண்டவர் இருதயம் வேதனையோடு இருந்த மக்களுக்கு ஆறுதலை கொடுத்தார். இப்படி எல்லா நிலையிலும் நன்மை செய்த ஆண்டவருடைய அடிச்சுவடை பின்பற்றுகிற நாமும் நன்மை செய்கிறவர்களாய் உலகத்திலே வாழ்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்து நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை நேரத்திலும் உலக இளம் மருத்துவர்கள் தினமாக இந்த நாளை கொண்டாட ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கின்ற தயவையும் கிருபையும் இரக்கத்தை நினைத்து நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளை உம்முடைய கரங்களை தருகிறோம். உலகத்தில் இருக்கிற அனைத்து மருத்துவர்களுக்கு ஜெபிக்கிறேன். மருத்துவ சேவை செய்து அநேகரை இந்த உலகத்திலே நோயின்றி வாழ செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தியும். குறைவுகளை மாற்றுகின்ற ஆண்டவர் உடனிருந்து செயல்படுவீராக. இந்த நாளை உம்முடைய கரத்திலே தருகிறோம். யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லாவற்றையும் ஆண்டவர் பரத்திலிருந்து நிறைவேற்றி கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். காலை முதல் இரவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய மேலான தயவும் வழிநடத்தலும் எங்களை தாங்கட்டும். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய பாதுகாவல் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உலக இளம் மருத்துவர்கள் தின வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அனைத்து மருத்துவர்களையும் வாழ்த்துகிறேன். இந்த உலகத்தில் கடவுளுக்கு நிகராய் பார்க்கப்படுகிறவர்கள் இந்த மருத்துவர்கள். அப்பேற்பட்ட மருத்துவ பணியை செய்கிற நீங்கள் அனைவரும் விசேஷித்தவர்கள், ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சேவை மனப்பான்மையோடு தொண்டு செய்வதற்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். அநேகருக்கு உதவியாயிருங்கள். நலமான ஒரு வாழ்வு எல்லாரும் வாழ்வதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.